வணக்கம் அன்பு நண்பர்களே, நிமிர்ந்து நில் யூடியூப் தளத்துல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியினுடைய இப்போதைய முதல் கட்ட கள நிலவரத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த பட்டியல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தேனி நாடாளுமன்ற தொகுதி. டிடிவி தினகரன், தங்க தமிழ்ச்செல்வன், நாராயணசாமின்னு முக்கியமான புள்ளிகள் போட்டியிடக்கூடிய தொகுதி இது. டிடிவி தினகரன் போட்டியிடறதுனாலேயே ஸ்டார் வேல்யூ உள்ள தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்கு. பார்க்கலாம் தேனி நாடாளுமன்ற தொகுதியில யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய இப்போதைய கள நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம ரொம்ப முழுசா பேசலாம். தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கினது. அதுல தேனி மாவட்டத்தை சேர்ந்த 4 தொகுதிகள், மதுரை மாவட்டத்தை சேர்ந்த 2 தொகுதிகள்னு மொத்தம் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிறது. அதுல தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரியகுளம் தனி தொகுதி, ஆண்டிப்பட்டி, போடி, கம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 தொகுதிகள். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை சோழவந்தான் தனி தொகுதி, உசிலம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 தொகுதிகள். மொத்தம் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள்ல 2 தனி தொகுதிகள். அதுல ஒன்று பெரியகுளம், இன்னொன்று சோழவந்தான். இப்படியான காலகட்டத்தில் இங்க கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம் எப்படி இருக்கு, இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வசம் எந்தெந்த கட்சி இருக்கு, எந்தெந்த தொகுதியில எந்தெந்த கட்சி வசம் இருக்கு அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பேசிடலாம். பெரியகுளம் தனி தொகுதி திமுக வசம் இருக்கு, ஆண்டிப்பட்டி திமுக வசம் இருக்கு, போடி அதிமுக வசம் இருக்கு, கம்பம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வசம் இருக்கு, சோழவந்தான் தனி தொகுதி திமுக வசம் இருக்கு, உசிலம்பட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வசம் இருக்கிறது. இந்த பட்டியல் படி நம்ம பார்த்தோம்னா இங்க கட்சிகளுடைய பலம் அப்படிங்கிறது தேனி நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணியினுடைய பலம் 4ஆகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலம் 2ஆகவும் இருக்கு. 1977ல இருந்து நடந்த பல்வேறு காலகட்டங்கள்ல நடந்த தேர்தல்கள்ல இந்த நாடாளுமன்ற தொகுதியில முன்னாடி பெரிய குளமா இருக்கும் போதும் சரி, தேனியின் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட போதும் சரி, இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் 2 முறையும், அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி 1 முறையும் ஜெயிச்ச பாரம்பரியமும் இந்த தொகுதிக்கு இருக்கு. இது எல்லாம் தாண்டி இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் டிடிவி தினகரன் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க, நடிகர் SSR போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்படி ஏராளமான பெரிய மனிதர்கள் போட்டியிட்டு ஜெயித்த பாரம்பரியமும் இந்த தொகுதிக்குள்ள இருக்கு. இந்த தொகுதியில ஜாதி ரீதியான வாக்கு வங்கி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் பெரும்பான்மையா இருக்காங்க. அவங்களுக்கு இணையாக அதே தொகுதிக்குள்ள பட்டியல் சமூக மக்களும் நாயக்கர் சமூக மக்களும் இருக்காங்க. சரி, இந்த தொகுதியில யார் யார் பிரதான கட்சிகள் சார்பில் போட்டியிடுறாங்க, அவர்களுடைய ஜாதி பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பேசிடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் போட்டியிடக்கூடியவர் தங்க தமிழ்ச்செல்வன், அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த நாராயணசாமி களமிறக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமமுக சார்பில், அதாவது பாரதிய ஜனதா கூட்டணியில டிடிவி தினகரன் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் களத்தில் நிற்கிறார். இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் மருத்துவர் ஜே மதன் அப்படிங்கிறவர் தீவிரமா களப்பணியாற்றிட்டு இருக்கார். சரிங்க, யார் ஜெயிக்கிறதுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கு, வேட்பாளருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத பேசலாம். அந்த பட்டியல நம்ம முதல்ல பேசுறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை பத்தி. தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்தவரை அந்த மாவட்டத்துல ஒட்டுமொத்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்கள்கிட்டையும் ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர். இன்னொன்னு ஒரு உள்ளூர்காரர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தொகுதி முழுவதும் நல்ல ஒரு அறிமுகம் இருக்கிறது அவருடைய பலமா பார்க்கப்படுது. அதே மாதிரி தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய கூட்டணி பலம் அவருக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலம் வந்து அவருக்கு இந்த தொகுதிக்குள்ள கடுமையான அளவுக்கு கொஞ்சம் முன்னோக்கி செல்வதற்கான வேலையை அது செஞ்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு இன்னொரு மிக முக்கியமான பாசிட்டிவான விஷயம்னா தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி, அதுவும் திமுக கூட்டணிக்கு ரொம்ப சாதகமான ஒன்றா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆண்டிப்பட்டி, போடி இந்த மாதிரியான சட்டமன்ற தொகுதிகளில் அவர் போட்டியிட்டவர். அது மட்டும் இல்லாம அதிமுக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினரா ராஜ்யசபா எம்பியா இருந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் கூடுதல் போனஸா தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கை கொடுக்குது. இது எல்லாம் தாண்டி அவருக்கு மிக முக்கியமான கை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அமைச்சர் மூர்த்தி. அவர் மதுரையை சேர்ந்தவராக இருந்தாலும் மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட 2 தொகுதிகள் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. ஒன்று சோழவந்தான், இன்னொன்று உசிலம்பட்டின்னு பேசணும். அந்த 2 சட்டமன்ற தொகுதிகள்லையும் களத்துல இறங்கி அமைச்சர் மூர்த்தி ரொம்ப தீவிரமா களப்பணி செஞ்சுட்டு இருக்காரு. சோ அந்த அந்த விஷயங்கள் வந்து இவருக்கு ரொம்ப பாசிட்டிவா அமையுது. சரி, தங்க தமிழ்ச்செல்வனுடைய பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா, அவர் தொகுதிக்குள்ள ஓட்டு கேட்டு போனாலே தங்க தமிழ்ச்செல்வனை பார்த்தோன்னே ரெட்டைலைக்கு தாங்க ஓட்டு போடுவோம், நீங்க கேட்டு வரணுமா எங்க கிட்டன்னு சொல்லி அவர் இன்னுமே அதிமுக வேட்பாளரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் மனசுல இன்னுமே இடம் பிடிச்சிருக்காரு. அது மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தங்க தமிழ்ச்செல்வனுடைய இன்னொரு பலவீனம் அவருக்கு குருவாக இருந்த டிடிவி தினகரனை எதிர்த்து களம் காண்றது. சோ டிடிவி தினகரனுடைய பிரச்சாரத்துல தங்க தமிழ்ச்செல்வனை பலவீனப்படுத்துறதும், தங்க தமிழ்ச்செல்வனுடைய பிரச்சாரத்துல டிடிவியை பலவீனப்படுத்துறதும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. சோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய யுத்தமா குரு சிஷ்ய மோதலா இது பார்க்கப்படுறதும் அவருடைய பலவீனங்கள்ல ஒன்னா இருக்கு. சரி, அடுத்ததான் இந்த தொகுதியில அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய நாராயணசாமியினுடைய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர். மற்றபடி திமுக வேட்பாளரும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி அமமுக சார்பில் களம் காணக்கூடிய டிடிவி தினகரனும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் முக்குலத்தோர் ஓட்டுகளை கணிசமா பிரிக்கக்கூடிய நிலையில அந்த தொகுதிக்குள்ள நாயக்கர் ஓட்டு வலுவா இருக்கிறத மையப்படுத்தி நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த நாராயணசாமி களமிறக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த தொகுதிக்குள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரும்பாரியா ஆதரிக்கக்கூடிய முக்குலத்தோரும் இன்னும் இருக்காங்க. சோ அந்த ஓட்டுகளும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய பூஸ்ட் அமையுது. அது மட்டும் இல்லாம அங்க அதிமுக வேட்பாளர் 40 ஆண்டுகள் அந்த கட்சிக்கு அடிப்பட்ட உறுப்பினராக இருந்து பல்வேறு பொறுப்புகள் வகிச்சவர். இன்னும் சொல்ல போனா ஒன்றிய செயலாளராக இப்ப இருந்து செயல்பட்டு இருக்கக்கூடியவர். அவரது உறவினர்கள்லாம் சேர்மன் உள்ளிட்ட பல்வேறு பதவிகள்ல இருக்கிறாங்க. சோ அதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப நாராயணசாமிக்கும் களம் வந்து அவ்வளவு மோசமா இல்ல. இன்னொன்னு என்னன்னா, டிடிவி தினகரன் பிரச்சாரத்துக்காக தொகுதிக்குள்ள போனாலும் சரி, அதே மாதிரி தங்க தமிழ்ச்செல்வன் போனாலும் சரி, ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்றவங்க இன்னும் இருக்கிறாங்கிறது நாராயணசாமியினுடைய பலங்கள்ல ஒன்னாதான் பார்க்கப்படுது. சரி, நாராயணசாமியினுடைய பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா, பெரிய கூட்டணி எதுவும் இல்லாதது மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுது. முழுக்க முழுக்க தன்னுடைய வாக்கு வங்கியை மட்டுமே நம்பி அதிமுக இந்த தொகுதியில களமிறங்கி இருக்கிறது நாராயணசாமியினுடைய பெரிய பலவீனமா பார்க்கப்படுது. சரி, அதே மாதிரி அமமுக சார்பில் போட்டியிடக்கூடிய டிடிவி தினகரன் அவர் பாஜக அலையன்ஸை நம்பி மட்டுமே களத்துல நிக்கிறாரு. அவருடைய பலம் என்ன அப்படின்னு கேட்டா, தொகுதிக்குள்ள ஏற்கனவே பெரியகுளம் தொகுதியா அது இருக்கும்போது தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அப்படிங்கிற முறையில தொகுதிக்குள்ள பரவலா அவருக்கு நல்ல அறிமுகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கம்பம் பகுதியில கூட அவரு அவர் எம்பியா இருக்கிறப்ப ஒரு பகுதியில உடனடியா ஒரு சாலை வசதியை பூர்த்தி செஞ்சு கொடுத்தாரு. அதனால இன்றைக்கும் கூட கம்பம் பகுதியில தினகரன் நகர்னு அவர் பேர்லயே ஒரு நகர் இருக்கு. இதெல்லாம் அவருடைய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. தொகுதி மக்கள் கிட்ட அவருக்கு நல்ல பரிச்சயம் இருக்கு, அறிமுகம் இருக்குங்கிறது பெரிய பலமா பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல டிடிவி தினகரனுக்கு இன்னும் பல சாதகமான அம்சங்கள் இந்த தொகுதிக்குள்ள இருக்குன்னா அது கண்டிப்பா அவருடைய முக்குலத்தோர் வாக்கு வங்கி. முக்குலத்தோர் மக்கள் மத்தியில இன்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுட்டார் டிடிவி தினகரன் சொல்லக்கூடிய ஒரு அனுதாபால இருக்கு. சோ அந்த அனுதாபாலையும் இந்த தேர்தல்ல கொஞ்சம் அவருக்கு கை கொடுக்கலாம். ஆனா இந்த மாதிரியான அனுதாபால இந்த மாதிரியான ஒரு பலம் இது எல்லாம் சேர்ந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்துமே ஒழிய வெற்றி கோட்டை தொட்டு விடுவதற்கு தூரத்துல அமைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தொகுதிக்குள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய கிரவுண்ட் இல்ல. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸா இருக்கலாம், அல்லது அது மாதிரி சமத்துவ மக்கள் கட்சியா பாஜகவில் இணைத்து விட்டாலும் கூட சரத்குமார் போன்றவர்களுக்கான மாசோ அல்லது ஜான் பாண்டியன் போன்றவர்களுக்கான மாசோ இந்த தொகுதிக்குள்ள பெருவாரியா இல்லை அப்படிங்கிறது டிடிவி தினகரனுடைய மிக முக்கிய பலவீனங்களா பார்க்கப்படுது. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டுவதற்கு இந்த தேர்தல் இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி பலன் பெறலாம். அதே நேரத்துல இங்க நாம் தமிழர் கட்சியும் ஒரு அந்த வேட்பாளர் மதனை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் தங்களை ஆதரிப்பாங்கிற நம்பிக்கையோட சுற்றி சொல்றாரு. தேர்தல் களம் என்பது மற்ற நாடாளுமன்ற தொகுதிகள்ல இருந்து முற்றா மாறுபட்டு தேனி நாடாளுமன்ற தொகுதியில கடுமையான மும்முனை போட்டி தான் உண்மையிலே நிலவுது. மற்ற தொகுதிகளில் அப்படி இல்லை, இருமுனை போட்டி தான் நிலவுது. தமிழ்நாட்டோடு நம்ம முழுசா எடுத்து பார்த்துட்டா கூட கன்னியாகுமரி, திருநெல்வேலி அது மாதிரியான ஒரு சில தொகுதிகளில் மட்டும்தான் பாஜக வேட்பாளர்கள், தருமபுரி போன்ற ஒரு சில தொகுதிகளில் தான் பாஜக கூட்டணி பாஜகவினுடைய வேட்பாளர்கள் தேர்தல் ரேஸ்ல மிக நெக் அண்ட் நெக் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பார்த்தா தேனி நாடாளுமன்ற தொகுதியிலையும் டிடிவி தினகரன் கடுமையான ஒரு கடும் போட்டியை கொடுக்கிறார். அவ்வளவுதான். அங்கு மும்முனை போட்டி நிலவுதுங்கிறது உண்மைதான். கடுமையான மும்முனை போட்டி திமுக, அதிமுக, அமமுக இடையே நிலவி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட்டணி பலம், திமுகவினுடைய ஓட்டு வங்கி, இது எல்லாத்தையும் மையப்படுத்தி சிறுபான்மையினர் வாக்கு வங்கி இதையெல்லாம் மையப்படுத்தி தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு நூல் அளவிற்கு இப்பொழுது முந்தி ஓடி சென்று கொண்டிருக்கிறார். இரண்டாவது இடத்தில் தான் டிடிவி தினகரனுடைய அமமுகவும் அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே இரண்டாம் இடத்துக்கு நெருங்கி வருவதாகத்தான் இன்றைய நிகழ்நேர காட்சியாக நமக்கு உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. பார்க்கலாம், இந்த களம் மாறுகிறதா, தங்க தமிழ்ச்செல்வனை முந்திவிட்டு டிடிவி தினகரனோ நாராயணசாமியோ முந்தி ஓட போகிறார்களா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். தேர்தலுக்கு இன்னும் முழுதாக ஒரு வாரங்களுக்கு மேல் இருக்கிறது. நாமும் தேர்தல் நெருக்கத்தில் அந்தந்த தொகுதியினுடைய கடைசி கட்ட முன்னிலை நிலவரங்களை வெளியிட இருக்கிறோம். அதில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.